என் அன்பு பிள்ளையே, எத்தனை முறை கீழே விழுந்து எழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்ததால் தோல்வி என்று அர்த்தம் இல்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே. வாழும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம் குழந்தையே. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் நான் துணை இருப்பேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் தெரியப்படுத்து. என்று நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்தது. உனக்கு தகுதியான வாழ்க்கையை நான் வழங்கி வழிநடத்தி அழைத்து வந்திருக்கின்றேன். தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறவாதே. முடிந்ததை தேடி சென்று உதவிடு. பசியில் இருப்பவனை கண்டவுடன் உடனடியாக உதவிடு. யாரையும் புண்படுத்தும் வகையில் ஒருபோதும் நடந்து கொள்ள நினைக்காதே. தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை மறவாமல் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் இருந்து விடுவித்து உன்னை உயர்த்தி பார்க்கப் போகின்றேன். கலங்காதே, அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். காத்திரு, நான் இருக்கின்றேன். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்ற நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். கலங்காதே குழந்தையே, இது உன் வாழ்க்கை, நீதான் வாழ வேண்டும். உன்னை குறை சொல்பவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கட்டும். நீ நினைத்தது எதுவாகினும் அதை விரும்பி செய். கடந்த காலத்தை ஒருபோதும் நினைக்காதே. கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே. பயம் தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடித்தான் உண்மை. அதை அனுபவி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாக இரு. உன் வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் அத்தனையும் இளம் வயதிலேயே அனுபவித்து விட்டாய். கவலைகளும் ஏமாற்றங்களும் மாறி மாறி வந்து உன்னை தாக்குகின்றது. போதும் கடவுளே, உன் சோதனையை நிறுத்திவிடு. இனி எதையும் தாங்கும் சக்தி இந்த மனதிற்கு இல்லை என்று நீ வருந்துவது எனக்கு புரிகின்றது தங்கமே. கள்ளம் இல்லா அன்போடு நீ நேசித்தாலும் அதில் கண்ணீரை வரவைத்து பார்ப்பதற்கு பலருக்கு தனி சுகமாக இருக்கின்றது. இவர்களிடமிருந்து சற்றே விலகி இரு. நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும். கலங்காதே. உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன். முன்னே செல்லும் தந்தையாக, பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை காப்பேன். நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. நீ நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். கவலைகளை தள்ளிவை. நான் இருக்கின்றேன் நினைவில் வை. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை 7 தலைமுறைக்கும் கவசமாக காக்கும். கலங்காதே தங்கமே. இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல் ஒளிமயமாகும். உனக்கான நல்ல வழிகளை நான் உருவாக்குவேன். வாழ்க்கையை இன்று தான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று பிடுங்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும் குழந்தையே. இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் இந்த நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னுடன் இருப்பேன். என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன். நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை உன் கனவின் மூலம் தோன்றி நான் உனக்கு தெரியப்படுத்துவேன். கலங்காதே, தைரியமாக இரு. தாயின் அருமை நீ வளரும் போது தெரியாது. உன் பிள்ளையை நீ வளர்க்கும் போது தான் தெரியும். எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது குழந்தையே. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. உனக்கான வெற்றி நிச்சயம். தேடிக்கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே தேடு. இதில் தான் வாழ்க்கை பயணமாகின்றது. அன்பு குழந்தையே, உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. புன்னகை சக்தி வாய்ந்தது. நம்மை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியாய், வெறுப்பவர்களுக்கு தண்டனையாய். நம்பிக்கை எனும் ஆயுதம் உன்னிடம் இருக்கும் வரை எவ்வளவு பெரிய தடைகளையும் தாண்டி வெற்றி எனும் உயரத்தை உன்னால் அடைய முடியும் குழந்தையே. பிறரை அழ செய்து பெற்ற செல்வம் அதை பெற்றவன் அழும்படி விட்டு நீங்கும். நல்வழியில் சேர்த்த செல்வம் நீங்கினாலும் பின் வந்து சேரும். என் தங்கமே, பிறருடைய அன்பில் ஆனந்தம் காணும் பொழுதுதான் ஒருவன் உண்மையாக வாழ்ந்தவனாகின்றான். மனமென்ற திரைக்கு பின்னே ஏதாவது ஒரு தவிப்பு மௌனமாய் இருக்கத்தான் செய்கின்றது எல்லோருக்குள்ளும். நியாயமான கோபங்கள் தனக்குள் அடக்கப்படும் போது அங்கே நீதி கேட்பவன் இறைவன். ஒரு முறை பேச இருமுறை யோசி. எதுவும் சில காலம்தான். ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை, ஆனால் வெற்றி பெறும் தகுதி எல்லோருக்கும் உண்டு குழந்தையே. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உன் நம்பிக்கையில் நீ தோற்கும் வரை. விழாமல் வாழ்ந்தேன் என்பது பெருமையல்ல, வீழ்ந்தாலும் எழுந்தேன் என்பதே பெருமை தங்கமே. மொழிகள் ஆயிரம் இருப்பினும் மௌனம் மட்டுமே அழகாய் பேசுகின்றது. யாரையும் புண்படுத்தாமல் வாழ்க்கையில் தட்டி விட்டவர்களையும் தட்டி கொடுத்தவர்களையும் மறவாதே. உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட இனி பல மடங்கு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். தொடும் பொருளில் நம் கைரேகை பதிவது போல ஒவ்வொருவருடைய சொல்லிலும் செயலிலும் அவர் குணத்தின் ரேகை கண்டிப்பாக தெரியும். உன் மனதை என்னிடம் கொடுத்து விட்டாய். இன்னும் ஏன் அடுத்தவரிடம் எதை எதையோ எதிர்பார்த்து உன்னையே நீ வருத்திக் கொள்கின்றா? என் குழந்தைக்கு எது தேவையோ அதனை நானே நடத்தித் தருவேன். உன் மனதை எப்போதும் தெளிவாக வைத்திரு. நடப்பது எல்லாமே உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். அதனை நடத்துபவன் நான் அல்லவா? பிறகு எதற்கு கலக்கம் உனக்கு? உனக்கானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் உன்னிடம் கண்டிப்பாக வந்தே தீரும். உன் கடமையை நம்பிக்கையோடு செய். நான் உன் அருகில் இருந்து உனக்கானதை கிடைக்கச் செய்வேன் தங்கமே. முயற்சியை நீ மட்டும் எடு, முடிவை நான் கொடுப்பேன். பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். நான் இருக்கையில் பதட்டம் எதற்குனக்கு? நன்மையை மட்டுமே நான் செய்வேன் குழந்தையே. நீ பயப்படும்படி எதுவும் நடக்காது. நான் உன்னோடு இருக்கின்றேன். இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகின்றது. எதற்கும் வருந்தாதே. சோதனை இல்லாமல் சாதனை இல்லை. வேதனை இல்லாமல் வெற்றி இல்லை. சறுக்கல் இல்லாமல் சரித்திரம் இல்லை. விழுந்து எழாதவன் வீரனும் இல்லை குழந்தையே. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றாய். உன்னை கண்கலங்க விடமாட்டேன் தங்கமே. உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் அழைத்துச் செல்வேன். நீ கண்கலங்காமல் தைரியத்தோடு இரு. நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது. உன் அம்மாவாக அப்பாவாக நான் இருப்பேன். ஒருவன் வாழ்க்கையில் துன்பம் நேரும் போது அவன் என்னை கைகூப்பி saiappa என்று வணங்கினான். அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். மற்றவர்களுக்கும் நம்மை போல் கஷ்டம் இருக்கும் என்று நாம் உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். அவர்களிடம் வீண் விவாதம் செய்யக்கூடாது. நான் நேசிக்கும் என் பிள்ளை அப்படி நடந்து கொள்ளும் போது எனக்கு சங்கடமாக இருக்கின்றது குழந்தையே. உன்னுடன் எப்போதும் நான் இருப்பேன். என்னிடம் அனைத்தையும் சமர்ப்பித்து விடு. நீ என்னுடன் ஒன்றிவிடு. மற்றதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உனக்கு பரிசளித்திருப்பார்கள். துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள்.
இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் இருப்பேன் குழந்தையே. நீ சந்தோஷமாக இரு. உன் நிலைமை எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே. ஒரு நாள் வெற்றி உன் கதவை தட்டும். உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. அன்பு குழந்தையே, எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் இனி புதையல் கிடைத்தது போன்று உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து குவியப் போகின்றது. உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவா. உனக்கு துணையாக இந்த Sai எப்போதும் துணையிருப்பேன். ஆரோக்கியம் இல்லாத மனமே உடல் ஆரோக்கியம் கெட்டுப்போக காரணமாக இருக்கின்றது. எல்லா மூங்கிலும் புல்லாங்குழல் ஆவதில்லை. உன்னைப் போல் ஒருவனை காண்பது முடியாததொன்று. இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனைப் போல் வாழ நினைக்கின்றா? நீ நீயாக இரு. எதையும் எடுத்துச் செல்ல முடியாது என்பதை அறிந்தும் ஏனோ மனிதர்கள் எல்லாவற்றையும் அடைய ஆசைப்படுகின்றார்கள். முன்னேற வேண்டும் என்று விரும்பினால் யாருடனும் சண்டை போடாதே. அதில் நேரம்தான் வீணாகின்றது. நாயிடம் கடிபடுவதை விட நாய்க்கு வழிவிடுவதே மேல் குழந்தையே. நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் எப்போதும் சிரித்த முகத்துடன் இருக்க பழகிக்கொள். 1000 பேரிடம் யோசனை கேள், ஆனால் முடிவை நீ மட்டுமே எடு. என் வைரமே, ஊரே வியக்க நீ விரைவில் வானில் மின்னும் நட்சத்திரம் போல் ஜொலிக்கப் போகின்றா. உன் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்வில் அனைத்தும் வசந்தமே. நான் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் குழந்தையே. அமைதியாக இரு. விரைவில் உனக்கு நல்லது நடக்கும். நான் நடக்க செய்வேன். உன் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க நானே உனக்கு துணையிருப்பேன். உன் வாழ்க்கையில் இனி நல்ல மாறுதல்கள் ஏற்படும். அங்கு துன்பம் இருக்காது, இன்பம் மட்டுமே இருக்கப் போகின்றது. உனக்கு வருவதாக நினைக்கின்ற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகின்றது என்பதை உணர்ந்து கொள். உன்னை மேம்படுத்தவே மேற்கொண்டு வருகின்றேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே நீ குலதெய்வமாக வழிபடுவார். எந்த நிலையிலும் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். என்ன கஷ்டமானாலும் எல்லாம் என் சாயப்பாவையே சேரும் என்று எண்ணிக்கொள். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் ஒருபோதும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. உன் saiappa உன் தந்தையாக, உன் அம்மாவாக, உன் சகோதரனாக, சகோதரியாக, உற்ற தோழனாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.